மாண்புமிகு இளைஞர்களை, ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி எண் 28. சிறந்த பலன் எது? நாள் 28/1/2025 செவ்வாய்க்கிழமை. சிறந்த பலன் எது? ஒருவர் ஒருமுறை என்னிடம் தான் விளம்பரத்துக்கு செய்யும் செலவில் ஒரு பாதி பயனற்று போய்விடுகிறது என்று சொன்னார். எந்த பாதி பயனற்று போயிற்று என்று தெரியாவிட்டால் தொடர்ந்து நீங்கள் அனைத்தையும் மீண்டும் செய்ய வேண்டும். இதில் எது பயனளிக்கும் என்றும் தெரியாது. வாழ்க்கையும் கொஞ்சம் இப்படித்தான் இருக்கிறது. சில சமயங்களில் அது அநியாயமாகவும் இருக்கிறது. நீங்கள் முயற்சி செய்தாலும் பலன் இருக்காது. நீங்கள் பணிவுடன் இருப்பீர்கள், ஆனால் பதிலடி அவ்வாறு இருக்காது. நீங்கள் வியர்வை சிந்துவீர்கள், மற்றவர்கள் அதன் பயனை துய்ப்பார்கள். நீங்கள் 100% பணியாற்ற வேண்டும். ஏனெனில் உங்கள் உழைப்பின் எந்த பகுதி பயனளிக்கும் என்பது தெரியாது. இது முறையற்றது தான். ஆனாலும் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது. இறுதியில் உங்கள் முயற்சிக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். ஆனால் எந்த முயற்சிக்கு பலன் கிடைத்திருக்கிறது, எதற்கு கிடைக்கவில்லை என்பது தெரியாது. நமக்கு அதிர்ஷ்டம் அடித்திருப்பதாக நினைப்போம். உண்மையில் அது முன்பு எப்போதோ செய்து மறந்து போன செயலுக்காக நமக்கு கிடைத்த பலனாக இருக்கும். நாம் தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். ஓரிரு முறை பின்னடைவு ஏற்பட்டது என்பதற்காக நாம் செயல்களில் ஈடுபடாமலும் இருக்க முடியாது. ஏனெனில் அதில் எந்த பின்னடைவு முக்கியமானது என்பது தெரியாது. இது ஒரு முத்தை அடைய பல சிப்பிகளை திறப்பது போன்றது.
முயற்சி பலன் தரவில்லை என்று முயற்சி செய்வதை விட்டுவிட வேண்டாம். முயற்சியை தொடர்ந்து செய்வதன் மூலமே பலனை அடைவீர்கள். எந்த முயற்சியிலிருந்து சிறந்த பலன் வந்தது என்பதும் உங்களுக்கே தெரியாது. சில விஷயங்களில் சில சமயம் பலனை எதிர்பாராமல் செயலாற்றுங்கள். அதனால் ஏதும் பிரச்சனை இருக்காது என்று மகிழ்ச்சியானவர்கள் சொல்லுவார்கள். உடனடி பலன் என்பது உங்களுக்கு முழுமையாக ஈடுபட வைத்திருப்பது. எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை எனும்போது எப்போது வெற்றி பற்றியும் பலன் பற்றியும் பரிசுகள் பற்றியும் யோசிப்பது நம் மகிழ்ச்சியே குலைத்துவிடும். சில விஷயங்களை அதில் செய்யும் மகிழ்ச்சிக்காகவே செய்யலாம். எனக்கு சிறிய ஓவியங்கள் வரைவதும் பிடிக்கும். எப்போதாவது சிலர் அதை ஏன் ஒரு ஓவிய கண்காட்சி வைத்து விற்பனை செய்யக்கூடாது என்று கேட்பார்கள். ஓவிய கண்காட்சி வைத்தால் ஓவியமே விற்காது. ஓவியம் வரைவதையே விட்டு விடுவேன். வருத்தம் வடிந்த பின் மீண்டும் ஓவியங்களிடம் செல்வேன். ஓவியம் என் தனி விருப்பம் என்பதும் அதை விற்கவோ கண்காட்சிக்காக வைக்கவோ கூடாது என்று புரிந்து கொண்டேன். அது எனக்கு லாபம் தராது, ஆனால் மிக்க மகிழ்ச்சி அளிக்கும். நீங்கள் அதை பார்க்க முடியாது. எந்த முயற்சியிலிருந்து சிறந்த பலன் வந்தது என்பதும் உங்களுக்கு தெரியாது. You can't change the past. You can't change the past. And you can't predict the future. But you can ruin the present by worrying about both.